சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசாவில் போர் நிறுத்தத்தை வேண்டும் iran சர்வதேச சமூகத்திற்கு அழைப்பு என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. காசா பகுதியில் நடந்து வரும் போருக்கு முற்றுப்புள்ளி வைக்க உதவுமாறு சர்வதேச சமூகத்திற்கு iran அழைப்பு விடுத்துள்ளது. ஈராக்கிற்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டுள்ள ஈரானின் செயல் வெளியுறவு அமைச்சர் ஈராக்கிற்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டுள்ள ஈரானின் செயல் வெளியுறவு அமைச்சர் அலி பாகேரி கனி ஈராக் நாட்டின் பிரதமர் முகமது ஷியா அல் சூடானியுடன் சந்திப்பு நடத்தினார். இந்த சந்திப்பின் போது சமீபத்திய பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்து அதிகாரிகள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இரண்டு ராஜதந்திரிகளும் காசாவில் இஸ்ரேலிய ஆட்சி செய்த கொடூரமான அட்டூழியங்கள் குறித்து விவாதித்தனர் மற்றும் சியோனிஸ்டுகளின் குற்றங்களின் கடுமையான விளைவுகளை குறிப்பிட்டனர். பாதுகாப்பு, கல்வி, எரிசக்தி மற்றும் போக்குவரத்து ஆகிய துறைகளில் உள்ள ஒத்துழைப்பும் கூட்டத்தில் மதிப்பாய்வு செய்யப்பட்டது. ஈரானிய மற்றும் ஈராக் பிரமுகர்கள் கூறப்பட்ட பகுதிகளில் முன்னர் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தங்களை பின்பற்றுமாறு அழைப்பு விடுத்தனர். பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மையை மேலும் அதிகரிப்பதில் ஈராக் முக்கிய பங்கு வகித்ததற்கு பாகேரி கனி நன்றி தெரிவித்துள்ளார். ஆல் ஐஸ் ஆன் ரஃபா படத்தை வடிவமைத்த பெண்மணி அதிர்ச்சியில் உலக நாடுகள் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. மலேசிய ஆசிரியை ஜில்லா அப்கா செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி படங்களை வடிவமைப்பவர். இவர் அண்மையில் உருவாக்கிய புகைப்படம் தான் சமீப காலத்தில் பல லட்சம் மக்களின் பார்வைகளை பெற்றது. உலகம் முழுவதிலும் உள்ள சமூக ஊடக தளங்களை வியாபித்து பரவிய ஆல் ஐஸ் ஆன் ரஃபா படத்தை வடிவமைத்த ஆசிரியை இவர்தான். இன்ஸ்டாகிராம் மூலம் ஐம்பது மில்லியன் முறை பகிரப்பட்ட நிலையில் காசாவில் அப்பாவிகளுக்கு என்ன நடக்கின்றது என்பதை உலகின் கண்களை திறப்பதில் இவர் அயராது உழைத்துள்ளார். குறித்த பெண்மணி மலேசியாவினை சேர்ந்த முஸ்லிம் ஆசிரியை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு அழுத்தம் வேண்டும், அமெரிக்காவின் உதவியை நாடும் கமாஸ் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான கமாஸின் மூத்த உறுப்பினர் ஒருவர் கூறுகையில், காசா பகுதி மீதான இனப்படுகொலை போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக நிரந்தர போர் நிறுத்தத்தை ஏற்க இஸ்ரேலிய ஆட்சியை அமெரிக்கா கட்டாயப்படுத்த வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். இஸ்ரேலியர்கள் ஆறு வாரங்களுக்கு மட்டுமே போர் நிறுத்தத்தை விரும்புகின்றார்கள், பின்னர் அவர்கள் மீண்டும் சண்டைக்கு செல்ல விரும்புகின்றார்கள். மேலும் இப்போது வரை இஸ்ரேலியர்களை அதனை ஏற்றுக்கொள்ளும்படி நம்பவில்லை என்று நான் நினைக்கின்றேன். கமாசுக்கு போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ள இஸ்ரேலிடமிருந்து ஒரு தெளிவான நிலைப்பாடு தேவை. காசாவிலிருந்து ஒரு முழுமையான விலகல் மற்றும் பாலஸ்தீனியர்கள் எதிர்காலத்திற்கான தீர்வு போன்றனவற்றை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். காசா பகுதிக்குள் எத்தனை சியோனிஸ்டுகள் போர்க்கைதிகளாக வைக்கப்பட்டுள்ளனர் என்பது தனக்கு தெரியாது என்றும் ஹம்தான் கூறினார். அதை பற்றி எனக்கும் எந்த யோசனையும் இல்லை, இது குறித்து யாருக்கும் யோசனை இல்லை என்று குறித்த கமாஸ் உறுப்பினரும் தெரிவித்துள்ளார்.
ஜி செவன் மாநாட்டில் குறும்புத்தனம் செய்த பைடன் வைரலாகும் வீடியோ என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. America, Japan, Canada, Germany, France, Italy, England உள்ளிட்ட நாடுகளை உள்ளடக்கிய ஜி செவன் கூட்டமைப்பின் ஐம்பதாவது உச்சி மாநாடு இன்று முதல் பதினைந்தாம் தேதி வரை இத்தாலியில் உள்ள அபுலியாவில் நடைபெறுகின்றது. இந்த மாநாட்டில் ஜனாதிபதி பைடனுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் அவர் இத்தாலி சென்றுள்ளார். இந்த நிலையில் இந்த மாநாட்டில் பங்கேற்ற இத்தாலி வந்துள்ள அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் செய்யும் செயல்கள் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. ஜி செவன் நாடுகளின் சகல தலைவர்களான கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, இத்தாலி பிரதமர் மெலானி, பிரிட்டன் பிரதமர் சுனக், பிரான்ஸ் பிரதமர் இமானுவேல் மெக்ரோன் ஆகியோருடன் நடந்து செல்லும் போது அவர்களை விட்டு தனியாக பிரிந்து கால் போன போக்கில் ஜோ பைடன் உலாவினார். பின்னர் அவரை இத்தாலி பிரதமர் மேலோனி மீண்டும் அனைவரும் இருக்கும் இடத்திற்கு அழைத்து வந்தார். முன்னதாக தன்னை வரவேற்ற மேலோனிக்கு பைடன் வினோதமான முறையில் வணக்கம் வைத்த வீடியோ வைரலான நிலையில் தற்போது கால் போன போக்கில் பைடன் உலாவும் வீடியோ வைரலாகியுள்ளது. பத்து ஆண்டுகளுக்கு பாதுகாப்பு ஒப்பந்தம் அமெரிக்கா உக்ரைன் தலைவர்கள் கையொப்பம் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்தித்து இருதரப்பு உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பத்து ஆண்டுகளுக்கு பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டனர். இந்த ஒப்பந்தத்தின்படி அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு உக்ரைனுக்கு பல்வேறு வகையில் ராணுவ உதவி மற்றும் ராணுவ பயிற்சியை அமெரிக்கா வழங்கும். ரஷ்யாவின் படையெடுப்புக்கு எதிராக போராடி வரும் உக்ரைனுக்கு இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் வரலாற்று சிறப்பு வாய்ந்தது என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். அத்துடன் நேட்டோ அமைப்பில் இணைவதற்கான முயற்சியில் தனது நாட்டிற்கு இது ஒரு பாலமாக செயல்படும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். எதிர்காலத்தில் உக்ரைன் மீது ரஷ்யா எந்தவிதமான ஆயுத தாக்குதலை நடத்தினாலும் அமெரிக்காவும் உக்ரைனும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் உயர்மட்ட அளவில் ஆலோசனை நடத்தி முடிவு எடுக்க வேண்டும் என புதிய ஒப்பந்தத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனின் ராணுவத்தினை சிறப்பாக கட்டமைக்கவும் பயிற்சியில் ஒத்துழைக்கவும் உக்ரைனின் உள்நாட்டு ஆயுத தொழிற்சாலையை உருவாக்கவும் இந்த ஒப்பந்தத்தில் உறுதி அளிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஜி செவன் மாநாட்டினிடையே உக்ரைனுடன் ஜப்பானும் பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தெற்கு காசாவில் பின்வாங்கும் படைகள் கிஸ்புல்லாவை கைகாட்டும் கமாஸ் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஐடிஎஃப் தெற்கு கட்டளையின் தலைவர் மேஜர் ஜெனரல் ஜாரோன் பிங்கல்மேன் இந்த வாரம் தெற்கு காசாவின் ரபாவில் ராணுவம் நிறுத்தப்படாது என்று கூறுகின்றார். படைகளின் தரம் மற்றும் இங்குள்ள தளபதிகளின் தரம் ஆகியவற்றுடன் நாங்கள் எங்கள் இலக்குகளை அடையும் வரை தொடர்ந்து முன்னேறுகின்றோம் என்று புதன்கிழமை ராணுவம் வெளியிட்ட வீடியோவில் பிங்கல்மேன் கூறுகின்றார். பிங்கல்மேன் நூற்றி அறுபத்தி இரண்டாவது பிரிவின் தளபதி பிரிகேட் ஜெனரல் இட்சிக் கோகன் மற்றும் தெற்கு காசா பகுதியில் உள்ள நகரத்தில் செயல்படும் படைப்பிரிவுகளின் தளபதிகளுடன் ஒரு மதிப்பீட்டை நடத்தினார் என ஐடிஎஃப் மேலும் கூறுகின்றது. இவ்வாறு காசாவின் தெற்கிலிருந்து படைகள் பின்வாங்குவதற்கு கிஸ்புல்லாவின் தாக்குதல்களும் காரணம் என கமாஸ் கூறுகின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.